ஹலோ ஆல், இது சாட்டர்டே மார்னிங். இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையோட அஞ்சாவது நாள். மார்னிங் ஃபோர் ஓ கிளாக்லேயுமே வந்து எழுந்து குளித்து ரெடி ஆயாச்சு. ஃபஸ்ட்டு ஜன்னல் கதவு, வாசல் கதவு எல்லாமே திறந்து விட்டுட்டு வெளியில் வாசல் பெருக்கி தண்ணி தெளித்து கோலம் போட்டு விட்டுட்டேன். வாசலில் வந்து பழைய பூவும் எடுத்துகிட்டு புது பூவும் சேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. டெய்லியும் என்ன கோலம் போடுறது அப்படின்னு யோசிக்கிறதே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. வீடு ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிவிட்டு டிவியில் வந்து சுப்ரபாதம் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் பூஜை ரூமுக்கு வந்தாச்சு. இங்கே வீட்டில் வந்து தனியாக பூஜை ரூம் கிடையாது. கிச்சனில் வந்து ஒரு ஷெல்ஃபில் தான் வந்து பூஜை ரூம் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கோம். வீடு வந்து சிங்கிள் பெட்ரூம் வீடு தான். ஸோ குட்டியாக தான் இருக்கும். ஸோ பூஜை ரூமுக்குன்னு வந்து தனியாக வந்து ஸ்பேஸ் கிடையாது. கிச்சன்லேயே வந்து ஒரு ஷெல்ஃபில் வச்சுட்டு தனியாக ஸ்க்ரீன் போட்டு வச்சுருக்கேன். மொத்த ஷெல்ஃபுக்கும் சேர்த்தும் ஒரு ஸ்க்ரீன் வந்து தனியாக போட்டிருக்கேன். பஞ்ச பாத்திரத்துலேயும் டெய்லி வந்து தண்ணி சேஞ்ச் பண்ணி வச்சுருவேன். பூவெல்லாமே மாற்றிட்டு விளக்கும் ஏற்றிட்டு சாம்பிராணி வத்தியெல்லாம் ஏற்றி வீடு ஃபுல்லாக காட்டியாச்சு. காலையில் டைமில் நான் சுப்ரபாதம் கேட்டுட்டு வீடு ஃபுல்லாக சாம்பிராணி போட்டு விட்டோன்னா அந்த ஸ்மெல்லே வந்து அவ்வளோ பாசிட்டிவாக இருக்கும். காலையில் வீடே வந்து அவ்வளோ ப்ளசண்ட்டாக இருந்தது எனக்கு. ஒரு ஃபோர் டு ஃபைவ் டேஸ் தான் ஆகுது நான் மார்னிங் எழுந்து விளக்கேற்ற ஸ்டார்ட் பண்ணி. அதுக்குள்ளவே வந்து அவ்வளோ பாசிட்டிவாக இருக்குது எனக்கு. விளக்கெல்லாம் ஏற்றிட்டு கந்த சஷ்டி கவசமும் படிச்சுட்டு பூஜையை நல்லபடியாக முடிச்சாச்சு. இன்றைக்கி டே ரொம்ப ப்ளசண்ட்டாக வந்து ஸ்டார்ட் ஆச்சு. மார்னிங் டிஃபனுக்கு வந்து பொங்கல் செய்யலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு சிறுபருப்பு ஊற வச்சுட்டு காஃபி போட்டு குடிச்சிட்டு வந்துடலாம். அதுக்குள்ளே வந்து பருப்பு நல்லா ஊறிடுன்னு சொல்லிட்டு ஒரு காஃபியும் போட்டு குடிச்சிட்டு வந்துட்டேன். நைட் வந்து சாதம் வந்து ஞாபகம் இல்லாமல் நிறையவே செஞ்சுட்டேன். ஸோ அதை வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருந்தேன். காலையில் பொங்கலாக செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பருப்பு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் வந்து ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்த சாப்பாடை வந்து சேர்த்துட்டு அது முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். அதிகமாக சேர்க்கக்கூடாது. கரெக்டாக வந்து தண்ணி சேர்த்துட்டு கருவேப்பிலை, பச்சை மிளகா ஒன்று கீரி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக சீரகம், கல்லுப்பு, பெருங்காயத்தூள் இதெல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு விசில் போட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா வந்து பொங்கல் ரெடி. எப்போவுமே சாதம் நிறைய மீந்துருச்சு அப்படின்னா வந்து ஒன்று புளி சாதம் செய்வேன், இல்லைன்னா வந்து பொங்கல் செய்வேன். பொங்கலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு நாலஞ்சு விசில் வ வந்ததுக்கப்புறமா நெய்யில் வந்து மிளகு சீரகம் எல்லாமே தாளித்து கொட்டிட்டோம் அப்படின்னா வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சட்னி வந்து தேங்காய் சட்னி ரெடி பண்ணியிருந்தேன். தேங்காய் இல்லை வீட்டில், ஸோ வெங்காயம் வதக்கி போட்டு தான் வந்து சட்னி ரெடி பண்ணியிருந்தேன். அந்த ரெசிபி எடுத்திருந்தேன், பட் கிளிப்பிங்ஸ் வந்து கட் ஆகிடுச்சு. இன்னொரு டைம் செஞ்சேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். உண்மையாகவே டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது. நான் பச்சை மிளகாய் ஆட் பண்ணவும் சேம் எனக்கு தேங்காய் சட்னி கலர்லேயே வந்துருந்தது. ரொம்ப வந்து சூப்பராக இருந்தது டேஸ்ட்டும். டிஃபன் எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. அப்பா வந்து ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. பசங்க வந்து குவார்ட்டர்லி லீவ் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதனால் அவங்க ஊருக்கு கிளம்புறாங்க. அப்பா கூட்டிகிட்டு போகிறதுக்காக தான் வந்திருந்தாங்க. தங்கச்சி வீட்டுக்கு தான் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. ரெண்டு குட்டி பசங்க இருக்காங்க அங்கே, டுட்டு டின்ட்டுன்னு சொல்லிட்டு தங்கச்சிக்கு ரெண்டு பையன். இப்போ ரீசெண்டாக டூ மந்த்ஸ் முன்னாடி தான் வந்து ஒரு குட்டி பையன் பிறந்தான். அவங்க கூட போய் இருக்கணும்னு தான் பசங்க கிளம்புறாங்க.
அம்மா வந்து அங்கே தங்கச்சி கூட தான் இருக்காங்க. ஸோ தாத்தா ஆயா கூட ப வந்து இருக்கிறதுக்காகவும் தம்பிங்க கூட விளையாடுறதுக்காகவும் தான் வந்து பசங்க ஊருக்கு கிளம்புறாங்க. ஸோ அவங்களுக்காக கொஞ்சம் சாக்லேட்ஸ் எல்லாமே செஞ்சு வச்சுருந்தேன், ஊருக்கு போய் சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதெல்லாமே வந்து ஒரு பாக்ஸில் பேக் பண்ணிவிட்டு அம்மாவுக்கு வந்து சப்பாத்தி மேக்கரும் வந்து எடுத்து வச்சுருந்தேன். ரெண்டு இருக்குது என்கிட்ட, நான் ரெண்டுமே யூஸ் பண்ணுறதில்ல, அவங்களாவது கொடுத்தா யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று மட்டும் பேக் பண்ணிவிட்டு அவங்களுக்கு கொடுத்து விட்டேன். பசங்களும் வந்து ட்ரெஸ் எல்லாமே ஆல்ரெடி எடுத்து வச்சுருந்தாங்க. டிஃபன் சாப்பிட்டு ரெடி ஆகிட்டு கிளம்பிட்டாங்க. கிளம்பும்போது அப்பாவுக்கு டீ மட்டும் போட்டு கொடுத்தேன். டீ குடிச்சிட்டு கிளம்பிட்டாங்க. இங்கே பூந்தமல்லி போய் பஸ் ஏற்றிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஹஸ்பண்டும் கூட்டிகிட்டு போயிருந்தோம். பசங்க ரெண்டு பேரும் அவ்வளோ ஜாலியாக கிளம்புனாங்க, ஹாப்பியாக. எங்களுக்கு தான் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா பசங்க எல்லாம் வீடே வந்து ஒரு மாதிரி போரிங்காக இருக்கும். ஹஸ்பண்ட் கூட டியூட்டி கிளம்பிடுவார், நான் தான் எப்படி இருக்க போகிறேன்னு சொல்லி தெரியல. பசங்களை பஸ் ஏற்றிட்டு ரிட்டன் வரும்போது இங்கே ஆவடியில் வந்து ஆவின் பால் பூத்தில் நிப்பாட்டி டீ குடிச்சிட்டு ஒரு வடையும் சாப்பிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. அப்பா வந்து மதியம் சாப்பிட்டு பசங்களை கூட்டிகிட்டு போவார் அப்படின்னு சொல்லிட்டு நான்வெஜ் வந்து சாப்பிட மாட்டாங்க புரட்டாசி மாதம். நானும் வந்து வீட்டில் செய்ய மாட்டேன். அதனால் பருப்பு உருண்டை குழம்பு வைக்கலான்னு சொல்லிட்டு காலையிலேயே வந்து கடலைப்பருப்பு ஊற வச்சுருந்தேன். பட் ஆனால் அப்பா காலையில் சீக்கிரமாக வந்துடுவோம், டிஃபன் சாப்பிட்டு பசங்களை கூட்டிகிட்டு சீக்கிரமாக போயிட்டோம் அப்படின்னா மதியம் லஞ்சுக்கு வந்து ஊருக்கு போயிடுவோன்னு சொல்லிட்டு டிஃபன் மட்டும் சாப்பிட்டு கிளம்பிட்டாங்க. வீட்டுக்கு வந்ததும் ஹஸ்பண்ட் நான் ஹெல்ப் பண்ணுறேன், ஸோ நீ கடகடன்னு ரெடி பண்ணிவிட்டு நீ நானும் சாப்பிட்லாம் அப்படின்னு சொன்னார். சரி மதியம் நைட்டுக்கு சேர்த்தே சமைச்சலான்னு சொல்லிட்டு சாதம் ஒரு சைடு வந்து வச்சுட்டு வெங்காயம் தக்காளி எல்லாமே வதக்கிட்டு அதில் மசாலா ஐட்டம்ஸ்லாம் சேர்த்து தண்ணி தேவையான அளவுக்கு சேர்த்து நல்லா கொதிக்க விட்டாச்சு. ஆஸ் யூஷுவல் நம்ம நார்மல் பேஸ் குழம்புக்கு எப்படி வைப்போமோ அதே மாதிரி தான். பருப்பு வந்து கடலைப்பருப்பில் வந்து கொஞ்சமாக சோம்பு, பச்சை மிளகாய், இஞ்சி, உப்பு இதெல்லாமே சேர்த்து கொர கொரப்பாக வந்து அரைச்சி வச்சுருந்தேன். ரொம்ப நைஸாக இருந்ததுன்னா வந்து நல்லா இருக்காது. லைட்டாக கொர கொரப்பாக இருந்ததுன்னா வந்து உருண்டை வந்து நல்லாவே இருக்கும். குட்டி குட்டி பால்ஸாக வந்து உருட்டி போட்டுக்கணும். அப்போ தான் கொஞ்சம் வெந்து வரும்போது கொஞ்சம் சைஸ் வந்து பெருசாகும். இந்த மாதிரி தான் வந்து சைஸ் கொஞ்சம் பெருசாகும். சிம்லேயே வச்சு ஒரு டென் மினிட்ஸ் நல்லாவே வேகிற அளவுக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து குழம்பு வந்து ரெடி ஆகிடும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். காயெல்லாம் எதுவும் இல்லை வீட்டில் அப்படின்னா க இதுதான் நான் ரெடி பண்ணுவேன். நான் வைக்கிற குழம்புலேயே ஒன் ஆஃப் the favourite குழம்புனா என்னோடய ஹஸ்பண்ட்க்கு வந்து பருப்பு உருண்டை குழம்பு தான். இன்றைக்குமே ரொம்ப நல்லா வந்திருந்தது. நானும் ஹஸ்பண்ட் வந்து டிவி பார்த்துக்கிட்டே வந்து பேசிகிட்டே வந்து மதியம் லன்ச் வந்து சாப்பிட்டோம். நல்லபடியாக வந்து இன்றைக்கி அஞ்சாவது நாள் பிரம்ம முகூர்த்த பூஜையும் வந்து முடிச்சாச்சு. இதே மாதிரி நாற்பத்தெட்டு நாளும் வந்து நல்லபடியாக பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இதோட இந்த வீடியோ வந்து முடியுது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்து அப்படின்னா வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.